ரிஷான் குட்டியோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் அவனுடைய பர்த்டேயை ஏதாவது ஒரு தீமில் செலிப்ரேட் பண்ணுவோம். இந்த வாட்டி கார் தீமில் செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய திங்ஸ் எல்லாமே அமேசானில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். வர்றவங்களுக்கு return gift கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி பவுச்சு, அதில் ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், அதுக்கப்புறம் பர்த்டே கேப், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கார் தீம்லேயே எனக்கு செட்டாகவே கிடச்சிருந்துச்சு. நானும் ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் டெக்கரேஷன் பண்ணியிருந்தோம். அதோட அவுட்புட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்துச்சு. இது எல்லாமே ரெட் கலரில் இருக்கிறனால ட்ரிஷானுக்கும் பர்த்டே ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் தான் எடுத்திருந்தோம். கேக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கார் தீமில் தான் சொல்லியிருந்தோம். பைனாப்பிள் ஃப்ளேவர் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ட்ரிஷானும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக அழகாக நல்லா கேக் கட் பண்ணாரு. வரவங்களுக்கும் சாப்பாடு எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அன்னைக்கு வியாழக்கிழமை, அதனால மராட்டி மக்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஸோ வெஜ்ஜும் கொஞ்சம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். பஃபே சிஸ்டம் தான், எல்லாரும் தேவையானதை வாங்கி அங்கங்கே உட்காந்து பேசிட்டே நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இதோடைய லாங் வீடியோவோட லிங்க் நான் கீழே டேக் பண்ணுறேன், உங்கள் ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் மக்கள் எல்லாருமே சேர்ந்து நல்லா ஜாலியாக பேசிட்டு இருந்தோம். அன்னைக்கு டே அப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. பாய்.